அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு நாள். தைப்பூசம் இருக்குது, பௌர்ணமி இருக்குது, அதுக்கப்புறம் வள்ளலார் அருட்பெருஞ்சோதி தரிசனம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சிறந்த நாள் வந்து ரொம்ப அதாவது ஒன்றா வர்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை. பௌர்ணமி பார்த்திங்கன்னா இரவு முழுக்க முழுக்க அதாவது இரவு பதினொன்று ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் காலை எட்டு பதின எட்டு எட்டு மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூச நட்சத்திரம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா அமிர்த யோகம், சித்தயோகம் ரெண்டும் கலந்துருக்கு. இன்றைக்கி வந்து பௌர்ணமி விரதம் இருக்கிறதுக்கும் நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது ஒரு நல்லது. ஏன்னா ரொம்ப நல்ல நாளில் சில காரியங்கள் வந்து தடைப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சுபமுகூர்த்த நாள் கிடையாது, இருந்தாலும் பரவாயில்ல. இன்றைக்கி நாளை வந்து எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக முருக வழிபாடு இன்றைக்கி ஒரு நல்ல பலனை தரும். ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் ஒன்றரை மூணு, குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது ம முதல் பத்து முப்பது வரை, யமகண்டம் காலையில் ஆறு ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை எந்த நல்ல நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா கா பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. சூரிய உதயம் இன்றைக்கி வந்து காலையில் ஆறு முப்பத்தைந்து இருக்குது. இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதே மாதிரி தனுசு ராசிக்கும் இருக்குது. காலையில் ஒரு எட்டு மணி வரைக்கும் கேட்ட நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மூல நட்சத்திரத்துக்கு இருக்குது. இப்போ கிரக நிலைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சந்திரன் பார்த்திங்கன்னா மிதுன ராசிலையும் இருப்பார், க கடக ராசிலையும் காலையிலே வந்துடுவார். அதுக்கப்புறம் கன்னி ராசியில் கேதுவும், தனுசு ராசியில் புதன் சுக்கிரன் செவ்வாயும், மகர ராசியில் சூரியனும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகுவும், மேஷ ராசியில் குரு பகவானும் இருக்காங்க. இன்றைக்கி வந்து அரசு விடுமுறை, அதனால் எல்லாருக்கும் கொஞ்சம் லீவு, நாள் நல்லபடியாக கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சரி. இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வியாபாரத்தில் பொருளாதார ரீ ரீதியில் கொஞ்சம் நெருக்கடிகள், அதாவது எதிர்பார்த்த பண வரவு இல்லாதனால கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்கும். உற்றார் உறவினர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட கா வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட கோபத்தை, குறிப்பாக முன் கோபத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லது. குடும்பத்தில் உள்ளவங்க கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி ரொம்ப வந்து எதிர்பார்க்க வேண்டாம். சாதகமான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லி ஏமாற வேண்டாம். இசையை கேட்கறது மூலிமா உங்களோட மனசை மகிழ்ச்சியாக வச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். திறமையாக யதார்த்தமாக அதே மாதிரி திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா சில காரியங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாக்குவாதத்தில் ஈடுபடுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாக இருங்க. ரொம்ப வந்து எமோஷ்னலாகவும் கொஞ்சம் கோபத்தை காட்டாமையும் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு இருக்குது. அது தொழிலையும் சரி வேலையிலையும் கொஞ்சம் தெரியும். அதே மாதிரி வீட்லேயும் கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு இருக்கிறதுனால கவலை அளிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் இரு இருமல் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி குடும்பத்தில் சுப செலவுகள் இருக்குது. உறவினர் வகி வழியில் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். பொன் பொருள் வாங்குறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுறது அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் ஒற்றுமை நல்லா இருக்கும். பார்ட்னர்களோட லாபமும் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நண்பர்களோட சந்திப்பு இன்றைக்கி மகிழ்ச்சியை தரும். இன்றைக்கி அதிர்ஷ்டங்கள் கொஞ்சம் நிரம்பி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தனித்திறமையை உங்களோட உற்சாகத்தோட நீங்கள் செய்கிற காரியங்களை மூலியமாக உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடைய முடியும். இன்றைக்கி நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் எல்லாமே வெற்றிகரமாக பயன்படுத்தி நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். துணையோட பயனுள்ள நேரத்தை கழித்து மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டாடுறதுக்கு நாள் நல்லபடியாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு சம்பளம் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த விதமான ஆரோக்கிய குறைபாடும் கிடையாது. உங்கள் மனசு சந்தோஷமாக இருக்கிறதுனால உற்சாகத்தோட இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தேவையில்லாத சில டென்ஷன்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் மந்த நிலை கொஞ்சம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. உற்றார் உறவினர்கள் பார்த்திங்கன்னா ஆதரவாக இருப்பாங்க. சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பணப்பிரச்சனையிலேருந்து த தப்பிக்க முடியும். இன்றைக்கி சாதகமான விளைவுகளை எதிர்பார்க்க வேண்டாம். அதிர்ஷ்டத்தை விட உங்களோட சுய முயற்சியும் தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் வைங்க. அதில் உங்களோட முக்கியமான காரியங்களை கைக்கூடி வரும். இன்றைக்கி வந்து பெருசாக புதுசாக எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் தவிர்க்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணி சுமை அதிகமாக தான் இருக்குது. இறுக்கமான வேலை வேலைகள் நல்லாவே அதிகமாக இருக்குது. ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். மனசில் அமைதி இருக்காது. அதனால் உங்கள் வேலைகளை ஒழுங்காக சீர் செஞ்சு அதை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட பதட்டம் உங்கள் வீட்டில் காட்டுற மாதிரி இருக்கும். அதனால் உறவில் கொஞ்சம் அமைதி இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சகஜமாக எடுத்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வருமானம் க கம்மியாக தான் இருக்குது. அதிகமான செலவுகளை ஏற்படுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்பட வைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மன மனசில் பதட்டம் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், பசங்களால் உற்சாகத்தோட மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. சுப முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு பார்த்திங்கன்னா புதுசாக வாகனம் வண்டி வாங்கிறதுக்கு யோகம் இருக்குது. வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகள் இன்றைக்கி நல்ல பலனை தரும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வந்து மனசை வந்து பதட்டப்படாமல் வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீக விஷயத்துலேயோ இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வர்றதுலேயோ உங்களோட பதட்டத்தை குறைக்க முடியும். பணிகளில் உங்களோட வேலையில் உங்களோட செயலில் இன்றைக்கி மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் சின்னதாக தட தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பணியில் மும்முரமாகவும் கவனமாகவும் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஈகோவோ இல்லைன்னா வந்து சுய புகழ்ச்சி செய்யாமல் பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுகிறது நல்லது. அப்போ தான் உங்களோட உறவில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் ஒன்றாவே இருக்குது. உங்களோட தேவைகளை சமாளிக்க கொஞ்சம் பணத்தை பார்த்து கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். சளி தொந்தரவு மட்டும் இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். பசங்க இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்களால் சின்ன விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்களும் இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் இன்றைக்கி கிடைக்கும். தேவையில்லாத மனசு கவலையை போட்டுக்கிட்டு வருத்தத்தை அளிக்கிற மாதிரி உங்களை நீங்களே குழப்பி வைக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பிரார்த்தனையோ இல்லை தியானமோ செஞ்சிங்கன்னா நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்றைக்கி இறுக்கமாக இருக்கும். குறித்த சொன்ன நேரத்துக்கு வேலையை செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிற நம்பிக்கையை வச்சுட்டு உங்களோட வேலைகளை அழகாக கையாள முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்கள்கிட்ட இருக்கிற மனக்குழப்பம் மட்டும்தான், பதட்டம் மட்டும்தான் வீட்டில் காட்டுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது வீட்டில் நல்லாயிருக்கும். பணப்புழக்கம் பணம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இன்றைக்கி பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏமாற்றத்தை தரும். கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி மட்டும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து சில எதிர்பாராத இனிய நிகழ்ச்சிகள் உங்களை சுற்றி இன்றைக்கி நடக்கும். பொருளாதார ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். புதிய பொருட்கள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் அதிகரிக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட இலக்குகளை நோக்கி நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சரியாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி வெற்றி காண முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உற்சாகமான வாய்ப்புகள் நிறைய அமையும். இனிமையான சூழல் உங்களை சுற்றி இருக்குது. இன்றைக்கி வேலையை வந்து விரும்பி செய்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவை பராமரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இனிமையான வார்த்தைகளை பேசி உங்களோட துணையை மகிழ்விக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட குடும்பத்தில் நல்ல விஷயத்துக்காக இன்றைக்கி பணத்தை செலவழிக்க வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும், எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கூட பிறந்தவங்க வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். நண்பர்களோட ஆலோசனைகளால் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல அதிக ஆர்வம் வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்கும். கூட இருக்கிறவங்களால இன்றைக்கி அனுகூலங்கள் பல கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் உங்களை பொறுத்த அளவுக்கு சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீங்க. எதிர்பாராத வெற்றிகள் உங்களுக்கு திருப்தி அளிக்கும். விருந்தாளிகளோட வருகை இன்றைக்கி மகிழ்ச்சியை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலை கொஞ்சம் சலிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வேலை பளு இருக்கிறதுனால வேலையை தள்ளி போட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள நேர்மையான உணர்வுகளை இன்றைக்கி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உறவில் நல்லுறவு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் இன்றைக்கி பண வடிவில் உங்களுக்கு கிடைக்கும். அது சந்தோஷத்தை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் வீண் செலவுகள் செய்ய ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் ஏமாற்றை தரும். தொழிலில் சின்ன சின்ன மாறுதல்கள் செஞ்சீங்கன்னா லாபத்தை அடைய முடியும். கடன் பிரச்சனை ஓரளவுக்கு குறையும். தெய்வீக காரியங்களில் இன்றைக்கி ஈடுபாடு அதிகமாகும். இன்றைக்கி கொஞ்சம் சவால்களை பொறுமையோட கையாள வேண்டிய சூழ்நிலை இருக்குது. உங்களோட முன்னேற்றத்தில் மந்த நிலை காணப்படும். அதிகமாக சிந்திக்கிறத விட்டுட்டு ஆக்கப்பூர்வமாக தெளிவோட காரியங்களை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான வேலை காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வேலையை கவனமாக கையாளுறது நல்லது. திட்டமிட்டு செய்கிற வேலை ஈஸியாக நல்லபடியாக முடிஞ்சிடும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கிட்ட இருக்கிற உணர்ச்சி வசப்படுறது அது வீட்லேயும் காட்டுற மாதிரி இருக்கும். அது புரிதலை பாதிக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் நட்பாகவும் இன்றைக்கி பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பிரியமான ஒருவருக்காக நீங்கள் இன்றைக்கி செலவு செய்ய நேரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமான சூழ்நிலை காரணமாக உங்களோட தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. நீங்கள் இன்றைக்கி எதிர்பாராத செலவுகளை செய்கிற மாதிரி இருக்குது. உங்கள் ராசியில் இன்றைக்கி சந்திராசிரமம் இருக்கிறதுனால அடுத்தவங்களோட வீண் பேச்சுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இன்றைக்கி எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகளில் கண்டிப்பாக தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் பொறுமையாக வச்சுக்கிறது அவசியம். முக்கியமான முடிவுகளை எதுவுமே எடுக்க வேண்டாம். உங்களை சுற்றி நடக்கிற எ எதிர் ஏற்படுற சவால்களை அமைதியோடு எதிர்கொள்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் திட்டமிட்டு செஞ்ச விஷயங்கள் கூட வேலை செய்கிறவங்களும் அவங்களோட உதவியோட அவங்கள நல்லா அனுசரித்து போனீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் பிளான் பண்ண மாதிரி உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக உங்களோட துணையை சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள், அப்புறம் வந்து ஈகோ, அந்த மாதிரி விஷயங்களை தள்ளி வச்சுட்டு நட்போட பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கூடுதலான செலவினங்கள் ஏற்படும். இன்றைக்கி உங்களால் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. கால்வலி ஏற்படும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கொடுக்கல் வாங்கல்ல நல்ல லாபம் கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு நாள். புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் முன்னேற்றம் கிடைக்கும். திடீர்னு பணவரவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். இன்றைக்கி அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இருக்குது. கடினமான செயல்களையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. நீங்கள் எடுக்கிற முக்கிய முடிவுகள் இன்றைக்கி நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது நல்ல பலனை தரும். நீங்கள் திறம்பட செயலாற்றக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. அது உங்களோட மேலதிகாரிகளோட கவனத்தை ஈர்க்கும். இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட வெளியில் வெளியில் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சில ம மகிழ்ச்சியான நேரங்களும் தருணங்களும் ரெண்டு பேருக்குள்ளேயும் இன்றைக்கி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கிறதா இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. போதிய அளவு பணம் கையில் இருக்குது. இன்றைக்கி சம்பாதிக்கிறதும் ஈஸியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நேர்மையான பாசிட்டிவ் ஆட்டிடியூட், பாசிட்டிவ் தாட் உங்களை வந்து ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வந்து சேர வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல்ல லாபகரமான பலன்கள் கிடைக்கும். தொழில் ரீதியாக எடுக்கிற முயற்சிகளில் கூட்டாளிகளோட பங்களிப்பு சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி நாள் நல்ல பலனை உங்களுக்கு அள்ளி அள்ளித்தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கை உயரக்கூடிய ஒரு நாள். சில மாற்றங்கள் வந்து எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது நல்ல ஒரு யோசித்து சிந்தித்து செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சக பணியாளர்கள் உங்ககிட்ட அதிகமான உரிமை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அவங்கள பொறுமையோடவும் திறமையோடவும் கையாளுறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நடக்க இருக்கிற விசேஷங்களுக்கு, விழாக்களுக்கு, திருவிழாக்களுக்கு பே அதை பற்றி பேசி பகிர்ந்துக்கிற நாளாக இருக்கும். பெரியவங்க கிட்ட நல்ல ஆலோசனை கேட்டு ச குடும்பத்தோடு இன்றைக்கி சந்தோஷமான நாளாக கொண்ட கொண்டு போக முடியும். உங்களோட அணு அணுகுமுறை எல்லாருக்கும் இன்றைக்கி திருப்தியை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இன்றைக்கி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட சுய தேவைக்காக இன்றைக்கி பணத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் சிறந்த ஆற்றலோடு இருப்பீங்க. அதனால் சிறந்த ஆரோக்கியமும் இருக்கும். அடுத்தது கடைசி ராசினா மீனராசி. இன்றைக்கி வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களோட ஏற்படுற வாக்குவாதங்களால் மன அமைதி குறையும். முடிஞ்ச அளவுக்கு அம்மா கிட்ட கொஞ்சம் சண்டை போட வேண்டாம். வியாபார ரீதியாக நெருக்கடிகள் ஏற்படும். கடன் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். அது கடனை வாங்க வேண்டாம். தூர பயணங்களை இன்றைக்கி யோசித்து போகிறது நல்லது. அரசியல்வாதிகள் மூலிமா இன்றைக்கி கொஞ்சம் அனுகூலங்கள் கிடைக்கும். இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக கிடையாது. உங்களோட அன்றாட வேலையும் இன்றைக்கி கவனமாக செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காக பேசும்போதை கவனமாக பார்த்து யோசித்து பேசுறது நல்லது. பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட வாக்குவாதத்தில் ஈடுபடுற மாதிரி இருக்கும். அது உங்களோட வேலையை இழுக்கிற மாதிரி இருக்கும். எனவே எச்சரிக்கையாக உங்களோட வேலையில் செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான முறையில் பழகக்கூடிய ஒரு நாள். உங்களோட உணர்ச்சிகளை துணைக்கிட்ட காட்டாமல் அமைதியாக இன்னைக்கு நட்பும் அன்பும் கலந்து பழகிறது நல்லது. பணப்பழக்கத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குறைவாக தான் இருக்குது. அது அதே மாதிரி உங்கள் அம்மாக்கோ இல்லைன்னா உங்கள் பிரியமானவர்களுக்கு அவங்களோட ஆரோக்கியத்துக்காக பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இருக்கிற டென்ஷன், அதே மாதிரி தூக்கம் இல்லாமல் காரணமாக கண்களில் எரிச்சல் ஏற்படும். சிகிச்சை எடுக்கிறது நல்லது. பார்த்து சில காரியங்களை அவசரப்படாமல் செய்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வர வர வீடியோஸ் பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கோ இல்லைன்னா உங்கள் குடும்பத்திற்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ரெகுலராக பலன்கள் கேட்கட்டும். அதே மாதிரி உங்களோட கேள்விகள் ஏதாவது இருந்தால் என்னோடய ஃபேஸ்புக்கில் நீங்கள் போடலாம். அதுக்குண்டான பலன்கள் லைவில் நான் சொல்ல போகிறதா இருக்கேன். நன்றி, வணக்கம்.